உங்களுக்கு பணம் இருந்துட்டா மட்டும் லக்ஷ்மி கடாட்சம் யாரு சொல்லிட்டா? லக்ஷ்மின்றவள் நல்ல ஞானத்தை கொடுப்பவள், லக்ஷ்மின்றவள் நல்ல சாத்வீகத்தை கொடுப்பவள், லக்ஷ்மின்றவள் பகவத் பக்தியை கொடுப்பவள், லக்ஷ்மின்றவள் மோட்சத்தை கொடுப்பவள், லக்ஷ்மின்றவள் செல்வத்தையும் கொடுப்பவள். கலவு கலு பவிஷ்யந்தி நாராயண பராயணாக. மக்களுக்கு ஆஸ்திக்கமே குறைஞ்சு போயிடுதே சுவாமி, மக்களுக்கு சிந்தனையே இல்லையே. இன்னைக்கு பக்தி இருக்கு, ஆஸ்திக்கம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பக்தி வேற ஆஸ்திக்கம் வேற. பக்தியினுடைய கான்செப்ட் வேற, ஆஸ்திக்குடைய கான்செப்ட் வேற. ஆஸ்திக்ன்றது அனுஷ்டானம் பேஸ்ட், சம்பிரதாயம் பேஸ்ட். சம்பிரதாயம்ன்றது அனுஷ்டானம் பேஸ்ட். அல்ல கலியுகத்துல நாராயணீக நிஷ்டர்களான மகான்கள் அவதரிக்க போகிறார்கள். குரு பரம்பராசாரம் என்பதாக ரகசியத்ரயசாரத்துடைய இன்ட்ரோடக்ஷன்ல தேசிகன் இந்த ஸ்லோகத்தை பிரமாணமாக்கி காண்பிக்கிறார். முதல்ல எங்க தோன்ற போகிறார்கள்? கலியுகத்துல நாராயணீக நிஷ்டர்களான பாகவதத்தவர்கள் பலரும் அவதரிக்க போகிறார்கள். இது ஆழ்வார்கள் முன்னாடி அவதாரம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இந்த கலியுகத்துல இது போன்றதான அவதாரங்கள் ஏற்படத்தான் போகின்றது. தாமிரபரணி நதி எத்திர, தாமிரபரணி நதிக்கரையில கிருதமாலா, அடுத்தது கிருதமாலான வைகை நதி, பயஸ்வினி பாலாறு, காவேரி ச மகாபாகாக, அடுத்தது காவேரி, பிரதீச்சி ச மகாநதி பெரியாறு. இதன் கரைகளில் நம்முடைய ஆழ்வார்கள், ஆழ்வார்கள் மட்டுமில்லை ஆச்சாரியர்கள், இதான் ரொம்ப முக்கியம். இது ஆழ்வார்களுடைய அவதாரத்தை மட்டும் சூச்சிப்பிக்கக்கூடிய ஸ்லோகம் இல்ல, ஆச்சாரியர்களுடைய அவதாரத்தையும் சூச்சிப்பிக்கக்கூடிய ஸ்லோகம். ஆகையால இதன்படி நாம பார்த்தோம்னு சொன்னா இந்த தாமிரபரணி நதிக்கரையில் மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, ஐயாயிரத்தில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இன்னமும் ஒரே மாதிரி ஓரான் வழியாக அந்த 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 ட்ரெடிஷனல் வேல்யூன்னு சொல்ற முடியும், அது குறையாமல் நாம் அனுஷ்டிக்கக்கூடிய நாகரீகம், அதுதான் நம்ம சம்பிரதாயத்துடைய ஏற்றம். அதே தாமிரபரணி நதிக்கரையில ஐயாயிரம் வருஷங்களாக ஒரு நாகரீகத்தின் வழியில் நாம் நடக்கிறோம். அந்த நாகரீகத்திற்கு என்ன பெயர்? ஸ்ரீ வைஷ்ணவம் என்பதாக பெயர். தமிழ்த் தலைவன் நம்மாழ்வார் நமக்கு உபதேசித்த நாகரீகம், சரணாகதி சாஸ்திரம் என்னும் கான்செப்ட், புகழொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே என்பதாக, வேரி மாறாத பூமேல் இருப்பாள் வினை தீர்க்குமே என்று பிராட்டியுடன் கூடிய எம்பெருமான் திருவடிவாரத்தில் நாம் செய்யக்கூடிய சரணாகதியினாலே நமக்கு கிடைக்கக்கூடிய மோட்சம் என்ன?
அந்த நாகரி அந்த நாகரீகத்தின் வழி நாம் நடந்தோமையானால் பொலிக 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 போயிற்று வல்லுயர் சாபம் கலியும் கெடும் கண்டு கண்மின் என்று கலியினாலே நமக்கு வரக்கூடியதான தோஷங்கள் தலை தூக்காது என்று அருளி செய்கிறார். அந்த பெருமை நமக்கு இருக்கு. ஓரான் வழியாக வந்திருக்கக்கூடிய சம்பிரதாயத்தின் பெருமை நம்ம இடத்துல இருக்கு. நாகரீகத்தின் வழித்தோன்றல்கள் நாம அப்படின்றத நாம பெருமிதமாக இந்த இடத்துல குறித்து